ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்று பிரதோஷ பூஜை அபிஷேகத்துடன் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கப்பா. ஈசனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். கைலாய ஈஸ்வரர் ஆலயத்தில் உள்ள ஃபஸ்ட்டு கீழே வந்து ஒரு சிவலிங்கம், நந்தி தேவர் இருப்பாங்க. அவங்களுக்கு பூஜை நடக்குது. அவங்களுக்கு பூஜை நடந்து முடிந்த பிறகு தான் மேலே வந்து நம்ம அக்னிபுரீஸ்வரருக்கு நடக்க போகுது. ஏற்கனவே நம்ம அது பெரிய வீடியோ போட்டாச்சு. அதற்கு புறமாக கீழே உள்ள வராகியம்மனுக்கு, கால பைரவருக்கு, நம்ம விநாயகருக்கு, முருகனுக்கு எல்லாம் பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வீடியோ அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வரும் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் நம்ம ஃபுல்லாகவே பார்க்கலாம்.
சிவனின் ரூபா கால பைரவா கருணை சுரப்பவனே.
ஆழக்கடல் நீ கிடந்து அரசாள வந்தவனே, அதுபோல என் மனசில்.
ஓம் பிராணாசுகா பானாசுகா வியானாசுகா சமானாசுகா உதானாசுகா பிரமணேஸ்வகா நைவேத்திய நிவேதாமி நிவேதானந்தரம் ஆஜமனியம் சமர்ப்பயாமி.
வந்து விட்டாள்.
வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகூட்டி வராகூட்டி அங்கே அங்கே நம புங்கே புங்கவே நம செம்பே செம்பவே நம போகே போகவே நம ஸ்தம்பே ஸ்தம்பவே நம.
பூசையிலே மகிழ்ந்து அம்மா வாராகி வந்து விட்டாள். பூசையிலே மகிழ்ந்து
சர்வதுஷ்ட பிரத்வானாம் சர்வேஷாம் சர்வவாசித்த ஜெயமகதி ஜிவ்வாத்தம் மனம் குரு ஸ்ரீ விக்ரமஸ்ய ஐ டக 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 மந்திராய பட்டு. ஓம் ஐ பிரேம் நம வாராக முக்கிய வித்மகே தண்ட நாராயண ஹரி பிரபஜோதயாம். ஓம் ஜாமலா சர்வே கனஹஸ்தாங்க வாராகி பிரபஜோதயாம்.
வாராகி வந்து விட்டாள்.
ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே ஸ்ரீ சர்வார்த்த சாதகே சரண்யே சம்பகே தேவி கௌரி நாராயண நமோஸ்துதே.
ஏற்றங்கள் தந்தருள அம்மா.
ஓம் பிராணாசுகா பானாசுகா வியானாசுகா சமானாசுகா உதானாசுகா பிரமணேஸ்வகா நைவேத்திய நிவேதாமி நைவேத்தியானந்தரம் ஆஜமணி சமர்ப்பயாமி. ஏ போற்றி, ஓம் அண்ணனே போற்றி, ஓம் அருள் வடிவே போற்றி, ஓம் அனுமன் ஆனவனே போற்றி, ஓம் அரக்கரை அழித்தவனே போற்றி, ஓம் அடியார்க்கு அடியவனே போற்றி, ஓம் அபிஷேக பிரியனே போற்றி, ஓம் ஆலயம் முன் இருப்பவனே போற்றி, ஓம் ஆணவம் அளிப்பவனே போற்றி, ஓம் ஆதாரம் அளிப்பவனே போற்றி, ஓம் ஆரூரில் நிற்பவனே போற்றி, ஓம் இனியவனே போற்றி, ஓம் இணையிலானே போற்றி, ஓம் இடம்ப ஒருவனே போற்றி, ஓம் இமயத்தில் இருப்பவனே போற்றி, ஓம் இன்னல் இருப்பவனே போற்றி, ஓம் இசையில் மகிழ்பவனே போற்றி, ஓம் ஈர்ப்பவனே போற்றி, ஓம் ஈடில்லாதவனே போற்றி, ஓம் முத்தவனே போற்றி, ஓம் உபகாரனே போற்றி, ஓம் உள்ளம் கவர்ந்தோனே போற்றி, ஓம் உட்கார்ந்திருப்பவனே போற்றி, ஓம் எளியவனே போற்றி, ஓம் ஏற்றமளிப்பவனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி, ஓம் ஐயம் தீர்ப்பவனே போற்றி, ஓம் கனிவுருவே போற்றி, ஓம் களிப்புருவே போற்றி, ஓம் களங்கமில்லானே போற்றி, ஓம் கர்வம் குலைப்போனே போற்றி போற்றி, ஓம் குருவரனே போற்றி, ஓம் குரு குறை கலைவோனே போற்றி, ஓம் கூத்தனோடு உறைவோனே போற்றி, ஓம் கோயில் நாயகனே போற்றி, ஓம் சிவபிரத்தானே போற்றி, ஓம் சிவதூதனே போற்றி, ஓம் சிவனடியானே போற்றி, தீவியே போற்றி, ஓம் சுருதிகளை காத்தவனே போற்றி, ஓம் சைவம் வளர்ப்பவனே போற்றி, ஓம் சொக்கன் சேவகனே போற்றி, ஓம் சோகன் தீர்ப்பவனே போற்றி, ஓம் தந்தை அளிப்பவனே போற்றி, ஓம் தீதை அளிப்பவனே போற்றி, ஓம் துயர் துடைப்பவனே போற்றி, ஓம் தூயோர் மனமறந்தாய் போற்றி, ஓம் நந்தியே போற்றி, ஓம் நலம் அளிப்பவனே போற்றி, ஓம் நமனை வென்றவனே போற்றி, ஓம் நந்தனுக்கு அருளியவனே போற்றி, ஓம் நாடப்படுபவனே போற்றி, ஓம் நாட்டிய பிரியனே போற்றி, ஓம் நாதனே போற்றி, ஓம் நிமலனே போற்றி, ஓம் நீரணைந்தவனே போற்றி, ஓம் நீதி காப்பவனே போற்றி, ஓம் பராக்கிரமனே போற்றி, ஓம் பக்தே போற்றி, ஓம் வல்லாளரே போற்றி, ஓம் வித்தகா போற்றி, ஓம் விண்ணோர் திலகமே போற்றி, ஓம் வீர உருவமே போற்றி போற்றி போற்றி.
போற்றி.
ஓம் நம சிவாய போற்றி.
ஓம் அக்னிபுரீஸ்வரா போற்றி.
ஓம் நம சிவாய. ஹர ஹர சிவ சிவ சம்போ மகாதேவ, ஹர ஹர சிவ சிவ சம்போ மகாதேவ, ஹர சிவ சிவ சம்போ மகாதேவ.
ஹர சிவ சிவ மகாதேவா.
ஓம் நமஸ்தே பவனேஸ்வராய மகாதேவாய திரிபுரந்தகாய காலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்ஜாய சர்வாய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நமः. ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் அக்னீஸ்வரா போற்றி போற்றி. ஓம் பிராணாஸ்வக ஓம் அபானாஸ்வக ஓம் யானாஸ்வக ஓம் சமானாஸ்வக ஓம் பிரமணேஸ்வக நைவேத்திய நிவேதயாமி நைவேத்தியானந்தரம் ஆதிபதி சமர்ப்பயாமி தீபாராதனை சமர்ப்பயாமி மகாநீராஜ சமர்ப்பயாமி நைவேத்திய நிவேதயாமி நாளிகேர கதலி பல கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. ஓம் நமஸ்தே பவனேஸ்வராய மகாதேவாய திரிபுரந்தகாய காலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சாய சர்வாய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நமः. ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் அக்னீஸ்வரா போற்றி போற்றி. ஓம் பிராணாஸ்வக ஓம் அபானாஸ்வக.